வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது சென்னை அம்பத்தூர் பக்கத்தில் ஒரு சம்பவம். ஒரு இளைஞர் ஆபாச படத்தை வந்து பதிவிறக்கம் செய்து அதை பார்த்ததாக ஒரு குற்றச்சாட்டு. ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய போலீஸார் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. உடனே வந்து வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போகுது. எப்படிப்பட்ட ஆபாச படம் அப்படின்னா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு ஆபாச படத்தை பார்த்ததாக ஒரு வழக்கு. அம்பத்தூர் போலீஸாரே வந்து வழக்கு பதிவு செய்கிறாங்க. அப்புறம் கோர்ட்டுக்கு போன உடனே அப்புறம் அவர் என்ன பண்றாரு, இந்த வழக்கை வந்து ரத்து செய்ய வேணும்னு சொல்லி போட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு அவர் ஒரு மனு தாக்கல் பண்றார். அப்புறம் விசாரணைக்கு வரும். விசாரணை வரக்கூடிய சமயத்தில் அப்புறம் நீதியரசர் என் ஆனந்த் வெங்கடேசன் அப்படிங்கிறவர் வந்து அதை விசாரிக்கிறார். விசாரிக்கக்கூடிய சமயத்துல அந்த பையன் சில ஒப்புக்கிறான், இந்த மாதிரி வந்து ஆபாசம் படம் பார்த்தது சரிதான், அதுல மாற்றம் இல்லையா, மற்றபடி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படத்தை நான் பதிவிறக்கம் செய்யவில்லை, மற்றபடி நான் வந்து பார்க்கல, ஆபாச படம் பார்த்தேன், அதில் மாற்று கருத்து கிடையாது, பார்த்தது தவறு தான், எனக்கு ஒரு கவுன்சிலிங் வேணா கொடுங்க, நான் பார்த்து அதை திருந்திக்கிறேன், என்னால் அதை வந்து விடுபட முடியல. அந்த பையன் வந்து தன் குற்றத்தை ஒத்துக்கிறான். அதான் இந்த கேஸினுடைய ஒரு முக்கிய பஞ்சு. குற்றத்தை ஒத்துக்கிறான். ஆபாச படம் பார்த்தது உண்மைதான், ஆனா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படத்தை பார்க்கல. அம்பத்தூர் போலீசார் வந்து என் மேல் வந்து தவறாக பதிவு செஞ்சிருக்காங்க வழக்கு. ஆபாச படம் பார்த்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படத்தை பார்த்து சொல்லியிருக்காங்க, அது தவறு. அதே நேரத்தில் இனிமேல் நான் ஆபாச படத்தை பார்க்கலையா, எனக்கு வந்து ஒரு ஏதாவது கவுன்சிலிங் கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நீதியரசர் ரொம்ப அசந்துடுறார். என் ஆனந்த் வெங்கடேசன் ஐயா நீதியரசர் அவர்கள் விசாரணையில் சரிப்பா அதை பத்தி ஒன்றும் இல்லைப்பா சப்ஜெக்ட் பண்ணி அப்புறம் தன்னுடைய தீர்ப்பு சொல்றார், விளக்கம் கொடுக்குறாரு. இதெல்லாம் தீர்ப்பு என்பதை விட விளக்கம் என்பதுதான் முக்கியம். சின்ன பையன், ஆமா, இன்னைக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சும்மா ஒரு பட்டனை தட்டினா போதும், டக்குன்னு என்னென்ன வருமோ எல்லா ஆபாச படங்கள் சோர்ஸ் நல்லது கெட்டது எல்லாமே ஒரு செல்போன்ல ஒரு கம்ப்யூட்டர்ல வருது. அப்படிங்கும்போது அப்புறம் என்ன பண்ண முடியும்? அதனால வந்து இது வந்து ஒரு குற்றமாக எடுத்துக்கொள்ளாமல் ரொம்ப தெளிவாக விளக்கம் அளித்திருக்கிறது இந்த சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறதான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது அனைத்து அனைத்து இளைய தலைமுறைகளுக்குமே பொருந்தும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆபாச படம் பார்ப்பது வந்து தவறு, ஆபாச படம் ரசிப்பது தவறு அப்படிங்கலாம் தவறான கருத்துல இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இந்த ஒரு நீதி அரசர் ஆனந்த் வெங்கடேசனுடைய விளக்க உரை. ஆமா, இது சொல்லப்போனா இது தீர்ப்பு என்பது விளக்க உரைன்னு சொல்லுவேன். தீர்ப்பு ரொம்ப அற்புதமா இருக்கு. அவர் சொல்லிட்டார், ஆபாச படம் பார்த்துருக்கேன், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படம் பார்க்கறேன்னு சொல்லியிருக்கிறப்பா, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. பொதுவாகவே ஆபாச படம் பார்ப்பது தப்பு இல்லை தம்பி அப்படின்ட்டார். ஆபாச படம் பார்க்கறது தப்பு கிடையாது, அதை ரசிப்பது தப்பு கிடையாது, மற்றபடி அதை பதிவிறக்கம் செய்வதும் தப்பு கிடையாது. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில வந்து நீங்க பாக்குறீங்களா, அதுவும் தப்பு கிடையாது. தனிப்பட்ட முறையில பாக்குறீங்களா, அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்றாங்க. அந்த பிறருக்கு ஷேர் பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் தவறு அப்படின்ட்டார். நான் கூட ஒரு ஏரியாவுக்கு போயிருந்த சமயத்துல ஒரே சின்ன பசங்க, ஒரே கும்பல், அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு நிலைமை. பதினெட்டு பத்து பதினேழு பதினாறு வயசு கூட இருக்காது பசங்க வந்து இது மாதிரி ஆபாச படம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, என்னப்பா அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தை போனா உனக்கெல்லாம் தெரியாதுன்னா அப்படின்னா சைடில் பார்க்கறது ஆபாச படம் ஓடிட்டு இருக்கு. ஒரே கும்பல், ஒரு பத்து பேர், ஒரே சவுண்டு, சத்தம் போடாதீங்கப்பா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா பிரச்சனை ஆயிருப்பா. ஆமா, தனிப்பட்ட முறை என்பது வேறு, கூட்டமாக பார்த்து அது ஒரு ரசிப்பது என்பது வேறப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா அந்த பசங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரிதான் இந்த தீர்ப்பும் விளக்க உரை தான். தீர்ப்புன்னு சொல்றோட விளக்க உரை. பாரு ரசி, மற்றபடி வந்து தனிப்பட்ட முறை என்ன வேணா பண்ணி பதிவிறக்கம் பை அதை பத்தி, ஆனா பிறருக்கு ஷேர் பண்ணாதப்பா, அதான் மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னுடைய தீர்ப்பை சொல்லி அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணிடுறாரு. ஆமா, உண்மையிலே இது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். பட் இதெல்லாம் வந்து இளைஞர்கள் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். சும்மா எங்க காலத்தை எடுத்தீங்கன்னா பொதுவாக மனிதன் வந்து ஏதோ ஒன்றுக்கு அடிமைங்க. எங்க காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறுலாம் பார்த்தோம்னா, எழுபத்தஞ்சு எண்பதெல்லாம் பார்த்தோம்னா புகை புகைக்கு தான் பெரும்பாலும் அடிமை. மது என்பதெல்லாம் விட புகைக்கு பெரும்பாலும் அடிமை. அப்புறம் மதுங்கிற கான்செப்ட் நுழைஞ்சது ரொம்ப பெருசா பிரபலம். இன்னைக்கு வந்து ஆபாச படங்களுக்கு அடிமை. அதுக்கு காரணம் என்ன? செல்போன் தான். செல்போன், கம்ப்யூட்டர், மற்றபடி சோன்ஸ், இணையதளங்கள் ஏகப்பட்டது. சும்மா தட்டி விட்டா போதும், அது வாட்டுக்கு வருதுங்க. குறிப்பிட்ட ஒரு இணையதளத்தெல்லாம் போய் குறிப்பிட்ட ஒரு ஆப்புக்கெல்லாம் போனோம்னா தானா வழிய வழிய வரும்போதுல அப்புறம் என்ன பண்ண முடியும்? சிறுவர்களும் வந்து அதை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான். அப்புறம் டவுன்லோடு பண்ணுவான், தவறு இல்லை. அதை பிறருக்கு ஷேர் பண்றப்ப மாட்டிக்கிறான். ஆமா, அதைத்தான் நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க ஆனந்த் வெங்கடேசன். இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடிமைத்தனமாகவும் போய்விட்டது. டீ, காபி, பால் அப்படிங்கிற மாதிரி செல்போன் வந்து ஒரு அடிமை. அதுல உள்ள போன நல்ல தகவலும் இருக்கு, கெட்ட தகவலும் இருக்கு. நம்மால மனுஷனை பொறுத்தவரை கெட்ட தகவல் தானே பிடிச்சுவாங்க. நம்ம மனசு என்னைக்குமே ஃபில்டர் தானுங்களே, கெட்டதை தான் நம்ம டவுன்லோட் பண்ணிட்ட இது பிடிச்சிக்குவோம். அப்படிங்கிறப்ப ஆபாச படங்கள் கான்செப்ட் ஏகப்பட்ட நம்மளே விலகி போனாலுமே சரி, அது தானாக உள்ளே நுழையக்கூடிய விஷயம் நிறைய வந்துட்டு இருக்கு.
அதுக்கு வந்து நீதியரசர் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பள்ளி பருவத்துல சில பக்குவத்தை கொண்டு வரணும், அப்பதான் இது சரியா வரும். இதனால ஏகப்பட்ட தவறு நடக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நிறைய சுட்டி காட்டிருக்காங்க நீதியரசர். அதாவது இன்னொன்னு சொல்லப்போனா ஆபாச படங்கள் எளிதில் கிடைக்காம இருந்தா பரவாயில்ல. எங்க காலத்துல வந்து பாருங்களேன், ஆமா, மது அருந்தக்கூடிய பெரியவர்களாம் வந்து பெரியவங்களா தான் இருப்பாங்க. அது வந்து டாஸ்மா அந்த இதுல சாராய கடைன்னு சொல்லுவாங்க அன்னைக்கு. உள்ள நுழைப்பு தான் டாஸ்மாக். உள்ள நுழைய வருஷம் திருட்டுத்தனமா பொறுமையா தெரியாம யாருக்கு டபக்குன்னு நுழைஞ்சு டபக்குன்னு ஒண்ணும் தெரியாம அப்படியே போயிடுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. டாஸ்மாக்ல கியூல நிற்பதை வந்து கௌரவமாக நினைக்கின்றார் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பையன். அதுல விட பெண்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. அது இன்னும் கேடு. ஆபாச படங்களை பார்ப்பதிலும் சரி, மது அருந்துவதிலும் சரி, புகைப்பிடிப்பிலும் சரி, பெண்களும் வந்து சரிசமமாக ஆகிவிட்டார் என்பது பகிரங்கமான ஒரு உண்மை. உண்மையில வருத்தத்துக்குரிய விஷயம் தான். ஆமா, பெண்களை வந்து ஆபாச படம் நிறைய அது சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையில படிச்சேன். ஒரு பெண் வந்து கவுன்சிலிங் கேட்டிருக்காங்க, அந்த பத்திரிகையில போட்டிருந்தாங்க, நான் வந்து ஆபாச படம் பார்த்து அடிமையாகிவிட்டேன், இன்று வரை நான் தவறு செய்யவில்லை அப்படின்றாங்க. அந்த பெண் தவறு செய்யல, மற்றபடி சுய இன்ப பழக்கம் சோர்ஸ் இதுல ஈடுபட்டு இருக்கேன். காரணம் வந்து ஆபாச படம் தான். என்னால வந்து அது வந்து விடுபட முடியல. டீ காஃபி குடிக்கிற மாதிரி காலை எந்திரிச்ச உடனே ஆமா நோண்டிட்டு உட்காந்து, எங்க அம்மா வந்து அது சம்பந்தமா பெரிய அறிவாளி கிடையாது, நான் நோண்டி அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பேன். இது சம்பந்தமா பல சுய இன்பம் காலையிலே செஞ்சிருவேன், என்னால் விடுபட முடியல, இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி தீர்வு சொல்லி போட்டு அந்த ஒரு பெண் தன்னுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தி நானே ப படிச்சுட்டு ரொம்ப அசந்து போயிட்டேன். அதனால பெண்கள் நிறைய வந்து எனக்கு ஆபாச படம் பார்க்குறாங்க. அதே நேரத்துல மது சம்பந்தப்பட்ட புகை சம்பந்தப்பட்ட விஷயம் பெண்கள் வந்து அடிமையாகி விட்டார்கள் பகிரங்கமான உண்மை. திருட்டுத்தனமா நிறைய பெண்கள் வந்து தம் அடிக்கிறாங்க. மது சம்பந்தப்பட்ட விஷயம் பப்ளிக்காவே பண்ணக்கூடிய ஒரு சூழலா போச்சு. அதுவும் வந்து தான் படிக்கக்கூடிய அந்த பள்ளியினுடைய சீருடையோட வந்து பல பெண்கள் வந்து மது அருந்தக்கூடிய காட்சியெல்லாம் வந்து நம்ம வாட்ஸ்அப்ல மற்ற சோர்ஸ் இணையதளத்துல பார்த்துருக்கோம். அது மாதிரி வந்து ஆபாச படத்தை பொறுத்த வரைக்கும் பிறருக்கு ஷேர் பண்ணாதீங்க. அதான் நான் சொல்லக்கூடிய, ஷேர் பண்ணாதீங்க. பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆபாச படத்தை விரும்பி பார்க்கின்றால் அவனுக்கு வந்து ஆண்மை குறைவு ஏற்படும், பெண்மை குறைவு ஏற்படும். இது கண்டுபிடிப்பு வெளிப்பாடு. ஆண் வந்து தொடர்ந்து ஆபாச படம் பார்த்துட்டு இருக்கான்னு வைங்களேன், கட்டாயமாக வந்து ஆண் குறி வந்து விரைப்படையாது, தன்மை இருக்காது. ஒரு பெண்ணை பார்க்கக்கூடிய சமயத்துல என்ன ஆயிடுது பிரெயின்ல, அட பொண்ணுங்கிற இப்படித்தான் இருப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயம் என்ன ஆயிடும், அது வந்து சைக்காலஜிக்கலா வந்து பதிஞ்சிறதுனால தடுப்பூசி போட்ட மாதிரி. கொரோனாவுக்கு என்ன மருந்து, கொரோனாங்கிற அந்த ஆஹ் நுண்ணுயிரே அந்த அந்த இதே மருந்து தான், அந்த வைரஸே மருந்து தான். அப்படிங்கிறத நம்ம பாடியில சேர்த்தோம். அது மாதிரி ஆல்ரெடி பார்த்துட்டு பார்த்து பார்த்துட்டு வைங்களா, அது மனசுல ரெக்கார்ட் ஆயிடுது. அப்போ ஒரு பெண் வந்து இப்படித்தான் இருப்பா, ஒரு பெண்ணுடைய ஆபமா மார்பகம் இப்படித்தான் இருக்கும், பெண்ணுடைய உடல் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கும் போது அவளுக்கு அந்த அந்த ஆணுக்கு வந்து எத்தனை வயசாக இருக்கும், முப்பது வயசா இருக்கும், இருபத்தஞ்சு வயசா இருக்கும், பதினஞ்சு வயசா இருக்கும், அவளுக்கு வந்து எழுச்சி, ஆண்கள் எழுச்சி ஏற்படும். அதே மாதிரி பெண்களுக்கும், பெண்கள் ஆபாச படத்துக்கு அடிமையாயிட்டாங்க வைங்களேன், என்ன பண்ணுவாங்க, ஆணுடைய ஒரு ஆணை பார்க்கின்ற சமயத்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விறுவிறுப்பு உணர்வு ஏற்படும். அதான் உண்மையான பெண். ஆபாச படத்துக்கு அடிமையான பெண் என்ன பண்ணுவாங்க, பார்த்தோன்னே அடப்போடா ஆண்னா இப்படித்தான், அவனுடைய ஆண் குறி இப்படி இருக்கு, அவனுடைய உடல்நலம் இப்படித்தான் இருக்கும், அவர்கள் இப்படித்தான் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க, விரைப்புத்தன்மை இப்படித்தான் இருக்கும், ஆமா விந்துவின் வெளிப்பாடு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சது இல்லையா, ஆல்ரெடி முடிஞ்சு தெரிஞ்சு முடிஞ்சிருது. தெரிஞ்சு முடிஞ்சவன் என்ன ஆயிடுது, அது மனசுல ரெக்கார்ட் ஆயிடுது. ரெக்கார்ட் ஆனோம்னா மனசு வந்து ஒரு உண்மையிலே ஒரு ஆணை பார்க்கின்ற பொழுது, உண்மையிலே ஒரு பெண்ணை பார்க்கின்ற பொழுது கட்டாயமா எழுச்சி வராது. அப்ப ஆண்மை குறைவு ஏற்படும் ஆணுக்கு. ஆபாச பார்த்து அடிமையாகிவிட்ட பெண்மை குறைவு பெண்மை பெண்களுக்கு ஏற்படும். நம்ம இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப என்ன ஆகும், கல்யாணம் பண்ணி பிரயோஜனம் இல்லைங்க ஏற்படுது இல்லையா? ஆனா இது தற்காலிக ஆண்மை குறைவு, தற்காலிக பெண்மை குறைவு தான். இந்த படத்துல பார்ப்பதில் விடுபட்டு வச்சுக்கலாம், கட்டாயமா வந்து ஆண் குறி எழுச்சி அடையும், பெண்ணுக்கு வந்து அந்த உணர்வு தூண்டல் ஏற்படும் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு தகவல். அதையும் புரிஞ்சுக்க. அப்போ வந்து ஆபாச படம் பார்ப்பது, ரசிப்பது, தனிப்பட்ட முறையில் பார்ப்பது எல்லாம் குற்றம் இல்லை. டவுன்லோடு பண்ணுவது எதுவுமே குற்றம் இல்லை. பட் அதை பிறருக்கு ஷேர் பண்ணிடாதீங்க. அதே நேரத்தில் கூட்டா உட்காந்துக்கிட்டு சத்தம் போட்டு பார்க்காதீங்க. ஆமா, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. அவன் ஷேர் பண்றது மிகப்பெரிய ஒரு குற்றம். இதில் குற்றம் என்பது வேறு, தவறு என்பது வேறு. ஒரு தவறு செய்யக்கூடிய சமயத்துல ஏதோ ஒரு வகையில் நமக்கு குற்றம் தானா வந்துடும். அதான் செக்ஸின் வெளிப்பாடு. மதுவாக இருந்தாலும் புகையாக இருந்தாலும் சரி, ஆபாச படங்களாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்துல தவறு மாதிரி செய்வோம், தவறா செய்வோம். அப்புறம் என்ன ஆகி போயிடும், அதே வந்து பார்ப்போம்ப்பா அப்படிங்கிற குற்றமா மாறிடும். ஃபர்ஸ்ட் வந்து தம் அடிப்பான் திருட்டுத்தனமா. ஆமா, சுரக்கா பீடி மாதிரி அடிப்பான். எங்க கிராமத்துல அடிப்பாங்க சுரக்கா பீடி. ஆமா, அன்னைக்கெல்லாம் காசு கிடையாது. ஆமா, சுரக்கா பீடி அடிப்பாங்க. உப்புன்னு ஊதி இழுத்தோம்னா உள்ள காத்து வரும் அப்படி. அப்புறம் திடீர்னு வந்து ஒரு பீடியை வாங்குவான், அப்புறம் சிகரெட்டை வாங்குவான், மறைந்து குடிப்பான், அப்புறம் பகிரங்கமா குடிப்பான், அப்புறம் புற்றுநோயும் வெளிப்பாடு. அது மாதிரிதான் எல்லாமே, மது ஆபாச படம் எல்லாமே. ஃபர்ஸ்ட் வந்து தெரியாம பார்ப்பான், மறைமுகமா பார்ப்பான், அப்புறம் தெரிஞ்சு பார்ப்பான், அப்புறம் என்ன பண்ணுவான், டவுன்லோட் பண்ணுவான், அப்புறம் பிறருக்கு ஷேர் பண்ணுவான். ஷேர் பண்றதோட அது குற்றம், அது முடிஞ்சு போச்சு. இந்த அதோட ஒரு இன்னொரு குற்றம் இருக்கேன் பார்ப்பான். நாம் செயல்படுத்தி பார்த்தால் என்ன, அது ஆணுக்கும் ஏற்படும், பெண்ணுக்கும் ஏற்படும். அதான் செக்ஸ். நம்ம அதை செயல்படுத்தி பார்த்தால் என்ன அப்படிங்கிறப்ப தேவையற்ற முறையில் பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் ஏற்படும் ஆணுக்கு. ஆண் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப அது மிகப்பெரிய ஒரு குற்றமா போயிடும். போக்சோ சட்டம் தான். அப்புறம் அப்புறம் பெண்ணும் அது மாதிரி தான். ஏதாவது வரையில வந்து நாம ஒரு ஆணோட இணைந்து பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரக்கூடிய சமயத்துல தேவையற்ற கர்ப்பம் ஏற்படும். சமூக கே சீர்கேடா போயிடுது இல்லையா? நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு பாதிக்கப்படும். அதனால ஆபாச படம் என்பது எந்த அளவுக்கு தடை செய்து விட முடியும் அதை தடை செய்துங்க. அப்பதான் வந்து நாம் ஒரு ஆணாக இருக்க முடியும், ஒரு பெண்ணாகவும் இருக்க முடியும். அதே நேரத்தில் ஆண்மை நிறைந்த ஒரு ஆணாகவும் பெண்மை நிறைந்த ஒரு பெண்ணாகவும் இருக்கக்கூடிய சமயத்தில் இப்படி ஆபாச படங்களை தொடர்ந்து பார்ப்பதை நிறுத்தி விடுங்க. ஆமா, தேவைப்படுதா? நம்ம சொல் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. தட்டுனா நீதி ஆனந்தன் வெங்கடேஷ் அவரால் சொல்லி தட்டை ஒரு பட்டனை தட்டினா எல்லாம் வந்துருதுங்க அப்படிங்கும்போது இப்ப இக்கால இளைஞர்கள் வந்து நம்ம அவங்க மேல சொல்லி எந்த குறையுமே இல்லை அப்படின்ட்டேன். கவுன்சிலிங் கொடுக்கணும், அவர்களை அறிவுரை செய்ய சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய விளக்க உரை அவங்க கொடுத்துருக்காங்க. ஆமா, நீதி அரசர் உண்மையிலே நீதி அரசர் அவர்கள் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய பவர் ரைட்டர் யூடியூப் சேனலாக அன்பு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.